நண்பர்களே வணக்கம். ஆஹ் இது வரைக்கும் பர்ச்சேஸு, பிட் செக்யூரிட்டி எல்லாம் பார்த்துட்டோம். அதாவது டெண்டர் ப்ராசஸ், பிட் செக்யூரிட்டி எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி. பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி பற்றி நான் போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அது வந்து சப்போஸ் ஒன் டைம் பர்ச்சேஸுக்கு வந்து அது வராது. ஒன்லி வேரண்டி பீரியடுக்காக நீங்கள் வந்து போட வேண்டியிருக்கும் பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி. அதுவும் இல்லைன்னா அது தேவையில்லை. பட் வேரண்டி பீரியட் இருக்குது, அதை என்ஷூர் பண்ணுறதுக்கு வேணும். கான்ட்ராக்ட் பீரியட் இருக்குது. ஒரு ஒர்க்கை வந்து ஒரு பீரியட் குறிப்பிட்ட கான்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கும் பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி வேணும். அது வந்து அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி வாங்கிக்கலாம். சேம் பிட் செக்யூரிட்டி வாங்கினா அதே ஃபார்மேட் தான். எப்படின்னா அக்கௌண்ட் பேயி டிமாண்ட் டிராஃப்ட் வச்சுக்கலாம், பேங்கர் செக் வச்சுக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட் ரிசிப்ட் வச்சுக்கலாம், பேங்க் கேரண்டி வச்சுக்கலாம், இ பேங்க் கேரண்டி வச்சுக்கலாம். எல்லாமே தப்பே கிடையாது. நீங்கள் ஃபார்மேட் கொடுக்கணும், அதில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வேல்யூ வந்து ஃபைவ் டு டென் பர்சன்ட் சொன்னால் period of performance security is ரெண்டு மாதம். இந்த கான்ட்ராக்ட் பீரியட் நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு கான்ட்ராக்ட் வச்சிருக்கீங்களோ அதில் வந்து ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஏன் அந்த ரெண்டு மாதம் வேணும்னா, ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் முடிகிறக்குள்ளே எங்கெங்கே தவறு நடந்துச்சோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கிளைம் நீங்கள் பேங்க்கில் ரைஸ் பண்ணணும் இந்த பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி டாக்குமெண்ட்டை வச்சு. அதுக்காக ரெண்டு மாதம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி விட்டணும் அதை. அதுதான் கணக்கு அது. சரி, இந்த பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி இதுக்காக தான் வச்சுருக்கிறோம். இது நார்மலி பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டி வந்து எல்லா பார்ட்டிகளுக்கும், இது அந்த எம்எஸ்எம்இ எல்லாருக்குமே அது வரும். ஒன்லி இஎம்டி இதில் தான் உங்களுக்கு எக்ஸம்ஷன் ஒழிய பெர்ஃபார்மன்ஸ் செக்யூரிட்டிக்கு எந்த பார்ட்டியும் எக்ஸம்ஷன் கிடையாது. இது முக்கியமான பாயிண்ட்டு. அட்வான்ஸ் பேமெண்ட் சப்ளையர் கொடுக்கலாமா? ஆரம்பத்தில் அதெல்லாம் இல்லாமல் தெரிஞ்சது, இப்போ அதெல்லாம் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்கிறதுன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முடிஞ்ச பிறகு கொடுக்குறது தான் கரெக்டு இல்லையா? சில முக்கியமான இது வந்து வெண்டர்ஸ் ஒத்துக்கிடலை, சப்ளையர்ஸ் ஒத்துக்கிடலைன்னா தேர்ட்டி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரைக்கும் அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்கலாம். சர்வீஸ் கான்ட்ராக்டாக இருந்தால் முப்பது பர்சன்ட் அல்லது ஆறு மாத கான்ட்ராக்ட் which ever is less, எது கம்மியோ அது அதை கொடுக்கலாம். சப்போஸ் அப்படின்னா என்ன, அஞ்சு வருஷம் சர்வீஸ் கான்ட்ராக்ட் போடுறீங்க, அப்போ முப்பது பர்சன்ட்ங்கிறது வந்து பதினெட்டு மாதம் கணக்காகுது. அப்படி அவ்வளோ கொடுக்க முடியாது, ஆறு மாதம் தான் கொடுக்கணும் அதுக்கு, அது கணக்காக. ஸோ மூணு வருஷம் போடுறீங்க, முப்பத்தாறு மாதம் ஆகுது. முப்பத்தாறு மாதத்தில் முப்பது பர்சன்ட் கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு மேலே வச்சுங்க, ஆறு மாதம் அளவுக்கு தான் கொடுக்கணும். அதுக்காக அந்த ஆறு மாதம் கண்டிஷன் போடுறாங்க. ஸோ அட்வான்ஸ் பேமெண்ட் ப்ரைவேட் ஏஜென்சியோட கான்ட்ராக்ட் வச்சா முப்பது பர்சன்ட் வரைக்கும் கொடுக்கலாம். பப்ளிக் செக்டாரு பப்ளிக் செக்டார் ஆர்கனைசேஷனோட நீங்கள் கான்ட்ராக்ட் போடுறீங்க, அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க நாற்பது பர்சன்ட் வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் சஃபிஷியன்ட் சேஃப் கார்டு வைக்கணும்னு ரூல் இருக்குது. என்ன சேஃப் கார்டு? நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் முப்பது பர்சன்ட்ங்கிறது ஒரு பத்து லட்ச ரூபா இல்லை ஐம்பது லட்ச ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுக்கணும். ஐம்பது லட்ச ரூபா அட்வான்ஸ் பேமெண்ட் கட்டுறீங்க.
நீங்கள் ஐம்பது லட்ச ரூபாய் பேங்க் கேரண்டி வாங்குறதா உங்களுக்கு சேஃப்டி. சரி, ஐம்பது லட்சம் வேண்டாம், ஏற்கனவே அவங்களுடைய ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் எங்கிட்ட பேமெண்ட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, நிறையா இருக்குன்னா அங்கேயும் பிடிக்கலாம்னா ஒரு கொஞ்சம் கம்மியாக வச்சாலும் தப்பு கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் சொல்லலை நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்கன்னா அதை பேங்க் கேரண்டி வாங்கலாம் இல்லை, சஃபிஷியன்ட் சேஃப் கார்டு தான் சொல்லியிருக்கு. அந்த சஃபிஷியன்ட்னா அர்த்தம் என்ன? ஒரு கான்ட்ராக்டர் ஏகப்பட்ட ஒர்க்கு உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஏகப்பட்ட ஃபண்டு மிச்சம் இருக்குது, அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த பீரியடுக்குள்ளே எல்லாத்தையும் அவர் வாங்கிட்டு போக முடியாதுன்னா அங்கேயும் நீங்கள் அப்போ பிடிச்சிக்கலாம்னு அர்த்தம் இருக்குது. இது அந்த கண்டிஷன் இதில் போடணும். எது கோளாறு ஆச்சுன்னா அந்த பணத்தில் நாங்கள் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அப்போ கம்மியாக நீங்கள் வேல்யூ போட்டுக்கலாம். இல்லைன்னா மொத்த அமௌண்ட்டுக்கும் அந்த இது சேஃப்கார்டுக்காக போடக்கூடிய கேரண்டி வாங்கி வாங்கி ஆகணும். அது வந்து பெர்ஃபார்மன்ஸ், அது வந்து செக்யூரிட்டி சேஃப்கார்டுன்னு அர்த்தம். அது இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் கேரண்டியை தவிர்த்து அடிஷ்னலாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுக்குறதுனால அட்வான்ஸ் பேமெண்ட் கொடுத்து அது வேலை முடிஞ்சோடனே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி அது செய்யணும். ஸோ நாற்பது பர்சன்ட் வந்து பப்ளிக் செக்டாருக்கும், இவங்களை வந்து முப்பது பர்சன்ட் வச்சுருக்கிறேன். இது வந்து கவர்மெண்ட் ரூல் அது. சரி, பார்ட் பேமெண்ட் பார்ட் பேமெண்ட் கொடுக்கலாம். அது எப்படின்னா, இப்போ suppose one time supply supply முடிச்சவொடனே கொடுக்குறீங்கன்னா அது முடிஞ்சு வாங்கிட்டீங்க கொடுத்தீங்க வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லை, அவங்க சப்ளை பண்ணி இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு அறுபது பர்சன்ட் வரைக்கும் சப்ளை கொடுத்துட்டு அறுபதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் அது வந்து டிபெண்டிங் அப்போ இன்ஸ்டலேஷன் காம்போனன்ட் எவ்வளவு வேலை இருக்கோ அது தக்க வச்சுக்கலாம். மீதி அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ண பிறகு கொடுக்கணும். இன்ஸ்டாலேஷனே ஆறு மாதம் பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் தொண்ணூறு பர்சன்ட் கொடுக்குறது சரி வராது, அதோட கம்மியாக கொடுக்கணும். இந்த மாதிரி ஆறு மாதம் ரெண்டு வருஷம் இன்ஸ்டால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது தக்க நீங்கள் அந்த வேல்யூவை முதல்ல அதெல்லாம் கான்ட்ராக்டில் முதல்ல பண்ணிக்கணும். ஸோ அது பார்ட் பேமெண்ட். அது மட்டும் இல்லை, மைல்ஸ்டோன் பேமெண்ட் வரும். இந்த ஒர்க்கை ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிக்கணும், அதுக்கப்புறம் அப்போ ஒரு ஒரு லெவல்லையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்ட் பேமெண்ட். மொத்த கான்ட்ராக்ட் வேல்யூ வந்து நீங்கள் அப்படி கொடுக்கல, வேலை முடிஞ்சு கொடுக்குறீங்கன்னா அது வந்து part payment, no advance payment. அது வேலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்குறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சேஃப் கார்டு வைக்கணும். இதுதான் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம், கவர்மெண்ட்டு நீ அட்வான்ஸாக பே பண்ணாலும் பண்ணிக்க, ஆனால் அரசாங்க பணம் பாதுகாப்பாக இருக்கும் உன் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன சேஃப் கார்டுனா பேங்க் கேரண்டி வாங்கிக்கிறது வச்சுக்கிட்டு செய்யலாம். இதோட ப்ரொக்யூர்மெண்ட் ரிலேட்டட் வீடியோ முடிவாகுது. இன்னும் கொஞ்சம் இந்த GFR வீடியோ பற்றி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிறேன் இப்போதைக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஜிஎஃப்ஆர்ல மற்ற ஒன்று ரெண்டு முக்கியமான ரூல்ஸ் மட்டும் ஒரு வீடியோவில் போடுறேன். மொத்த GFR தேவையில்லைங்கிறது என் கருத்து. அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து இந்த இதில் எழுதுங்க, எல்லாமே நான் போடுறேன். ஏன்னா தேவையை பொறுத்து, வியூவர்ஸ் பார்க்குறத பொறுத்து தான் நான் அதை போடுறது சரியாக இருக்குங்கிற மாதிரி. ஏன்னா நான் அதை ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது, அது வேலைகள்லாம் இருக்குது. வியூவர்ஸ் தேவைன்னா நான் செய்யலாம், தப்பு இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.